மைத்திரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதன் மமிதா பைஜு நடிப்பில் கீர்த்திஸ்வரன் இயக்கத்தில் உங்கள் அபிமான திரையரங்குகளில் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் ஃபர்ஸ்ட் திங் நான் ஒண்ணு சொல்லணும் பியூட்டிஃபுல் ஐடியா ரொம்ப பெரிய இடம் எடுத்து இப்ப ஏற்பட்ட ஒரு ஆடியோ லான்ச் பண்றோன்னு பணத்தை வேஸ்ட் பண்ணாம ரொம்ப தேவையான மக்களை வரைக்கும் கூப்பிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன லெவல்ல இது இதுதான் புத்திசாலித்தனம் இதுதான் தேவை நம்ம வந்து ஒரு பெரிய ஆடிட்டோரியம் நேரு ஸ்டேடியம் புக் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு தேவையில்லை திஸ் அ பெட்டர் ஐடியா படம் இல்லைன்னு இதை பண்ணீங்களான்னு எனக்கு தெரியல வாட் எவர் இதை பார்த்து நிறைய பேர் கற்றுக்கணும் and நைட்ல ஏ கனவு வர மாட்டேங்குது தூக்கமே வர மாட்டேங்குது அவ்வளவு பிரச்சனை எல்லாருக்கும் இப்போ போய் பகல் கனவு சரி நல்லா இருக்கு நான் படம் பார்த்தேன் and ஃபைசல் ஒன்று மற்ற சொல்கிறேன் டூ தௌசண்ட் நைன்டி நைன் டு டூ தௌசண்ட் தமிழ்நாட்டிலேருந்து போன ஒருத்தங்கள கேரளா கொண்டாடுனாங்க டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி ஃபைவ்ல வந்து கேரளாவிலேருந்து உங்களை கூட்டிகிட்டு வந்து நம்ம கொண்டாடலாம் என்னப்பா நமக்காக இது பண்ணக்கூடாதாப்பா கொண்டாடுவோம் டோன்ட் வரி ஆ அண்டு மியூசிக் நல்லா இருந்தது சார் வெரி நைஸ் அண்டு இங்கே சப்போர்ட் பண்ண வந்து நம்ம வெங்கடேஷ்க்கு அன்பு சர்க்கு அண்ட் எல்லாேருக்கும் நம்ம ராஜாக்கு அண்ட் எல்லாேருக்கும் வந்தவங்க எல்லாருக்கும் தேங்க்யூ அண்டு மீடியா சப்போர்ட் வேணும் வேணும் இங்கே கொஞ்சம் மீடியா தான் வந்திருக்கீங்க இல்லை ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ஒரே ஒரு மீடியாவுக்கு தெரிஞ்சாலும் நாளை காலையில் எல்லா மீடியாவுக்கும் தெரிஞ்சிடும் அண்டு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது நான் நினச்சேன் இந்த பெரிய பெரிய டயசஸ் எல்லாம் ஏறி எல்லாேருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிறவங்களுக்கு பிறகு மேடை மேடையே இல்லை பெட்டராக இருக்குது எல்லாரையும் ஞாபகம் வச்சிடும் இருபத்தஞ்சு பேர் வராங்க அவங்கெல்லாம் இந்த படத்துல என்ன கூட எனக்கு தெரியாது சோ இது ரொம்ப சிம்பிளா ஆமா எப்படியும் இந்த பாட்டு ரிலீஸ் உடனே நாளைக்கு யூடியூப்ல வந்துரும் அதை பார்த்து எப்பயுமே நல்லா இருக்கு நல்லா இருக்கு இந்த இந்த சரக்கு சாங்கு ரொம்ப கலக்கல் சரக்கு இப்ப யாருங்க கலப்படம் சரக்கு சார எல்லாம் வித்துட்டு இருக்காங்க ஆமா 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 அதுக்குஸ்கிய இருக்கான் கிக்கு எனக்கு விஸ்கி இருக்குன்றது ஓகே எனிவேஸ் எடுத்த உடனே பயந்துட வேண்டாம் என்ன தெரியுமா உண்மையில நமக்கு ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம் இந்த பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கான்னு நான் பார்த்தேன் நல்ல குண்டா இருந்த பையன் இன்னைக்கு என்னன்னா குச்சியா வந்து நிற்கிறான் கிடைக்கிற ப்ரொடியூசர்ஸை மிஸ்யூஸ் பண்ணிக்கிறதும் நாங்கள் தான் சினிமாக்காரங்க தான் இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணி இவங்களெல்லாம் நம்ம இன்னொரு படம் எடுத்து வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் நம் நம்ம தான் நினைக்கணும் நம்ம தான் ஓட விட்டுறோம் ஸோ இந்த பையன் நீ ஓடாத இங்க இருசல் தைரிய மாறு கடவுள் இருக்காரு நீ பட்ட கஷ்டத்துக்கு கண்டிப்பா ஒரு பலன் இருக்கும்ல அதுவும் உனக்கு இன்ஷாலாம் கண்டிப்பா கிடைக்கும் அண்ட் படம் பாருங்க ஒரு வாட்டி பாக்குற மாதிரி தான் இருக்கு சும்மா ஹோஹோன்னா சும்மா நூறு வாட்டி அறநூறு வாட்டி பாக்க முடியாதுங்க யார் படத்தையுமே அவளை பார்க்க முடில சரிங்களா and கன்னடத்தை வர வைக்கிறோம் அது நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேங்க படம் நல்லா இருக்கணுமே தவிர படத்துக்கு தேர் இஸ் நோ லாங்குவேஜ் சரியா அதனால அதை பற்றி இல்லை நல்லா இருந்தா படம் பார்ப்பாங்க கொஞ்சம் கிளாமர் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பார்ப்பாங்க கொஞ்சம் கதை இருந்தால் கொஞ்சம் அதை உண்மை சும்மா ஒன்றுமே இல்லாம நான் பாக்க கதையும் இல்லை இப்போ ஹீரோயின்ஸும் அழகாக இல்லை பையன் ஹீரோவும் சிக்ஸ் பேக்லாம் வச்சுக்கல அப்புறம் என்ன தான் படத்துல படத்தில் அந்த ஒரு பேயை வச்சு பார்த்துருக்கேன் யாரோ ஒருத்தர் ரசிச்சாரு பேய வெங்கடேஷ் பேய திருப்பி திருப்பி பாக்கணும் போல இருக்கும் பேய் நம்பர் கொஞ்சம் கொடுத்துருங்க அவர் கூப்பிட்டு பார்த்துப்பாரு எனிவேஸ் தேங்க்யூ வெரி மச் இட் வாஸ் அ ப்ளசன்ட் ஈவினிங் ப்ளீஸ் இந்த மாதிரி ஆடியோ லான்ஸ்கோ இல்ல டீசர் இல்ல ட்ரெய்லர் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் லுக்குக்கோ இந்த மாதிரி சின்ன இடமா பார்த்து முக்கியமான மெம்பர்ஸை கூப்பிட்டு மட்டும் பண்ணுங்க செலவு அதிகம் பண்ணாதீங்க ஏன்னா திருப்பி வருமானம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் நீங்களா நிறைய படம் எங்களுக்கு பண்ணனும் தேங்க் யூ வெரி மச் மே ஆல் காட் வெஸ் யூ மைத்திரிபோவி மைக்கு தயாரிப்பில் பிரதி பிரகநாதன் மமிதா பை டூ நடிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் நியூ உங்கள் அபிமான திரையரங்குகளில்